கோவை உக்கடம் கரும்புக்கடை பகுதியில் உள்ள இஸ்லாமிய பள்ளி மைதானத்தில் ரம்ஜான் பெருநாள் தொழுகை நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் கூடி சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, ரமலான் பண்டிகை கொண்டாட்டங்கள் குறித்த விவரங்கள்.
ஜெனிஃபர், இன்று நாடு முழுவதும் ரம்ஜான் பண்டிகை மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனுடைய ஒரு பகுதியாக கோவையில் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலுமே இந்த காலை முதலே உற்சாக கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு பகுதியாக தற்பொழுது கோவை கரும்புக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியா பள்ளியில் சிறப்பு தொழுகைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் கூடி இந்த சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் என தனித்தனியாக அந்த இடங்கள் பிரிக்கப்பட்டு இந்த சிறப்பு தொழுகை நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காலையிலேயே புத்தாடைகள் அணிந்து மிகுந்த உற்சாகத்துடன் வந்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது சிறப்பு தொழுகை நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களது இரண்டு முக்கிய பெருநாள்களில் முக்கியமான பெருநாளாக இந்த ரம்ஜான் பண்டிகை இருந்து வருகிறது. இந்த ரம்ஜான் பண்டிகைக்காக கடந்த ஒரு மாதமாக நோன்பு இருந்து பல்வேறு மார்க்க ரீதியான நிகழ்வுகளை கடைபிடித்திருந்த இஸ்லாமியர்கள் தற்பொழுது அந்த நோன்பு நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் உற்சாகமாக இந்த ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலை நேரத்தில் நடைபெறக்கூடிய அந்த சிறப்பு தொழுகை நிகழ்வுக்கு பின்னர் தங்களது வீடுகளில் பிரியாணி உள்ளிட்ட உணவு வகைகளை சமைத்து அண்டை வீட்டார் மற்றும் பிற மதத்தை சேர்ந்த நண்பர்களுடன் இணைந்து அவர்களுடன் இந்த பிரியாணி உள்ளிட்ட உணவு வகைகளை அவர்களுக்கு பரிமாறிக்கொண்டு மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாட இருக்கின்றனர். ஜெனிஃபர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.
முதலில் ஜும்மா உரை குத்பா நடைபெறும். தொடர்ந்து ஜும்மா தொழுகை நடத்தப்படும். பெருநாள் தொழுகையில முதலில் தொழுகை நடத்தி பிறகு.